அத்தா நீ வந்து
2 in 1 use பண்ணிட்டு இருக்கியாடா?
ஒரு பிள்ளை மட்டும் சைட் அடிக்கிறேன்.
ஆத்தா உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன்டா, பொய் சொல்லாம உண்மையை சொல்லணும்.
சொல்றேன் அத்தா.
ஆனா நான் அதை அவகிட்ட சொல்ல மாட்டேன்.
யார் அத்தா?
உன் பொண்டாட்டி கிட்டடா பாரு. உண்மையை சொல்லணும். ஆத்தா இல்லைன்னா கோபம் பயங்கரமா வந்துரும்டா.
சரி அத்தா, சரி அத்தா, சொல்லுவேத்தா.
சொல்லுவியா? இது வரைக்கும் அந்த பிள்ளைகிட்ட ஏதாவது போய் சொல்லிருக்கியாடா? அந்த பிள்ளைய தவிர வேற எந்த பிள்ளையாவது லவ் பண்ணிருக்கியாடா? இல்ல இப்ப சைட் அடிச்சிட்டு இருக்கியா? இப்ப நான் சொல்ல போனேன்னா அந்த பிள்ளைய தவிர வேற பிள்ளை உனக்கு இருக்காடா? சொல்றா ஆத்தாட்ட.
அத்தா
ஆத்தா சொல்ல மாட்டேன்டா, என்கிட்ட மட்டும் சொல்லு,
அத்தா அப்படிலாம் எதுவும் இல்லை அத்தா.
உண்மையே சொல்லு. நீ போய் சொல்ற, பொண்டாட்டி நீ ஏமாத்தலாம், ஆனா நானு அகிலத்தையும் ஆட்டி படைக்கிற ஆத்தாடா.
இது என்ன பிரமாதம்?
என்கிட்ட போய் சொல்லக்கூடாது, நீ சொல்லு,
இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அத்தா வேலை பார்க்குற இடத்துல மட்டும் ஒரு பிள்ளை மட்டும் சைட் அடிக்கிறேன் அத்தா.
பயப்படாத. உன் பொண்டாட்டிட்ட நான் சொல்ல மாட்டேன்.
खत्म, बाय, टाटा, गुड बाय, गया।
அத்தா
ஆத்தாடதான் சொல்லு, எங்க சொல்லு? வேலை பாக்குற இடத்துல என்ன சொன்னேன், தெளிவா சொல்லு.
வேலை பார்க்குற இடத்துல மட்டும் ஒரு பிள்ளைய சைட் அடிக்கிறேன் அத்தா.
வேற அடுத்து வேற என்ன அவட்ட ஏதாவது பொய் சொல்லிருக்கியா?
அவ்வளோதான் அத்தா. அந்த பிள்ளையும் நானும் தேட்டருக்குலாம் போயிருக்கேன். அவ்வளோதான் அத்தா. வேற எந்த
எந்த தியேட்டருக்கு எந்த படம் பார்க்க போறீங்க?
அத்தா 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 என்ன அத்தா பண்றீங்க?
சொல்றா, சொல்லு.
அவ்வளோதான் அத்தா.
எந்த தியேட்டருக்கு எந்த படம் பார்க்க போனேன்?
அத்தா அதெல்லாம் மறந்துருச்சு அத்தா.
எத்தனை நாளாடா அந்த பிள்ளை கூட உனக்கு பழக்கம்?
அது அது வந்து எத்தனை நாள்னா 2 மாசம் அத்தா.
உனக்கு கல்யாணம் ஆன விஷயம் அந்த பிள்ளைக்கு தெரியுமா?
தெரியாது அத்தா.
2 in 1 use பண்ணிட்டு இருக்கியாடா?
அத்தா நீ அத்தா
வேற என்ன போய் சொல்லியிருக்கா அவகிட்ட?
வேற எந்த போய் சொல்லல அத்தா.
ஆத்தா கிட்ட போய் பேசாத, நான் அவகிட்ட சொல்ல மாட்டேன்.
இல்ல அத்தா, வேற எதுவுமே இல்ல அத்தா.
என்கிட்ட மட்டும் சொல்லு.
வேற எதுவுமே இல்ல அத்தா.
அவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கியா?
ஆ வாங்கி கொடுத்துருக்கேன் அத்தா.
வாங்குற சம்பளத்துல பாதி கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு அவன் பொண்டாட்டி. என்ன நடக்குது?
அத்தா அத்தா சொல்லி சொல்லி அத்தா சார்.
உன் சம்பளம் எங்கடா போச்சு?
பாதி அவளுக்கு கொடுத்தேன் அத்தா. ஒரு 5000 மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் கிரீட்டிங் கார்டு அந்த கார்டுன்னு வாங்கி கொடுப்பேன் அத்தா. பெட்ரோல் காசு கொடுப்பேன் அத்தா. அவ்வளோதான் அத்தா.
ஓஹோ, வேற என்ன?
ஆமா அவ்வளோதான் அத்தா.
நீ சொல்லு.
நீங்க அத்தா லிஸ்டா எடுத்துக்கிட்டு இருக்க.
ஆத்தா நினைச்சு நீ பயப்படாத.
இல்ல அத்தா, அவ்வளோதான் அத்தா.
நீயே சொல்லு, நான் அந்த பிள்ளைகிட்ட சொல்ல மாட்டேன்டா.
சரி ஆ சரி.
உன்னைய நான் காப்பாத்துறேன்டா.
ஆ சரி அத்தா.
நீ எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்றா.
அவ்வளோதான் அத்தா, இதுக்கு மேல எதுவுமே உண்மை இல்லை அத்தா.
உனக்கு அந்த பிள்ளைய பிடிக்குமாடா?
ஆ நல்லா ஆ எந்த பொண்டாட்டி?
பொண்டாட்டிய? உன் பொண்டாட்டிய உனக்கு பிடிக்குமாடா?
இல்லை அத்தா.
உனக்கு பிடிக்காதா?
ம் பிடிக்காது அத்தா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எதுக்குடா அவளை வச்சிருக்க? லவ் பண்றியா ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைய பிடிக்குமாடா?
ஆ பிடிக்காது அத்தா.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா,
அத்தா அடிச்சிருங்க அத்தா. அத்தா நீங்க வந்து காலை விட்டுருங்க அத்தா.
இங்கிட்டு வாடா. கொஞ்சம் நில்லு.
ம்.
எனக்கு கோவம் தாங்கல.
அத்தா எதுக்கு அத்தா?
இந்த பிள்ளை மேல என்ன தப்புடா இருக்கு? இந்த பிள்ளைய ஏன் வேண்டாம்னு சொல்றேன்? அவளுக்கு ஏன் நம்பிக்கை துரோகம் பண்ண?
இல்ல அத்தா, அவளும் நம்பிக்கையா தானே அத்தா அவளும்.
என்ன அவ நம்பிக்கையானவ சொல்லு.
நல்லவதான் அத்தா அவளும்.
அந்த பிள்ளை போன் நம்பர் இருக்கா?
ஆ இருக்கா அத்தா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆத்தா கேக்குறேன், போன் நம்பரை போடுறா.
இருக்கா அத்தா.
இந்த பிள்ளை போன் நம்பரை அந்த உன் பொண்டாட்டி போன் நம்பர்ல போடுறா.
எதுக்கு அத்தா?
இந்த பிள்ளை போன் நம்பரை உன் பொண்டாட்டி செல்ல போடு.
எதுக்கு அத்தா?
ஆத்தா சொல்றேன் போடு.
இல்ல அத்தா, நம்பர் தெரியாது அத்தா.
ஆத்தா சொல்றேன் போடு. நம்பர் தெரியாம எப்படி போன் பேசுவ? ஆத்தா கிட்ட போய் சொன்னேன், ஆத்தாக்கு கோவம் வந்துட்டா. கோவம் வந்துடும். போடுறா அந்த பிள்ளை நம்பரை, அந்த பிள்ளை நம்பரை பொண்டாட்டி போன்ல போடு, போடே.
அத்தா
பொண்டாட்டி சொல்ல போடே, போடே.
அத்தா.
கோவம் வந்துச்சுடா. அவர்கிட்ட பேசி பொண்டாட்டி எப்படியாவது கழட்டி விட்டு அந்த பிள்ளைய உன் கூட சேர்த்துருக்கேடா. அத்தாவை நம்புடா.
ம் சரி அத்தா.
போன் நம்பரை உன் பொண்டாட்டி போன்ல போடு, உன் போன்ல போடாத, போடு.
சரி ம் போட்டேன் அத்தா.
போட்டியா?
ம் போட்டேன் அத்தா.
கூட போன குடுறா.
எதுக்கு அத்தா? அத்தா நீங்களாம் ஃபோன்லாம் எப்படி அத்தா யூஸ் பண்றீங்க?
ஆத்தாக்கு அகிலமும் தெரியும்டா. பிஸ்கோத் இந்த போனு தெரியாதா?
இந்தாங்க
போன்காரனுக்கு ஐடியா கொடுத்ததே நான் தான்டா.
இந்தாங்க அத்தா. அத்தா ஏன் அத்தா டான்ஸ் ஆடி?
இந்த நம்பராடா?
ஆமா அத்தா.
நான் வந்து அடுத்த மாசம் இதே கிழமை இங்க வருவேன்.
ம் சரி அத்தா. சரி அத்தா.
அது வரைக்கும் இந்த போன் நம்பர் இங்கதான் இருக்கணும்.
அத்தா அத்தா நீ பாக்குறதுக்கு அவ பாத்துருவா அத்தா.
நான் பார்ப்பேன். டிலே பண்ண டிலே அவளுக்கு தெரியாதுடா. நான் இங்க வந்த விஷயம் அந்த பிள்ளைக்கு தெரியாது.
ம்
நான் உன்னையே காப்பாத்துவேன், நீ நம்பு. ஆத்தா யாருக்கும் ஆப்பு வைக்க மாட்டாடா. நீ எனக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைச்ச உன் பொண்டாட்டி சொல்லி நான் உனக்கு ஆப்பு வச்சிருக்கேன், சரியா?
சரி அத்தா. சரி அத்தா.
போனாங்க வை. ஆத்தாக்கு ஆடி ஆடி ரொம்ப டயர்டா இருக்குடா. தண்ணி வந்துட்டு வாடா, தண்ணி வந்துட்டு வாடா.
இந்தாங்க ஆத்தா, சிந்தாம குடிங்க.
என்னடா பிச்சைக்காரிக்கு கொடுக்குற மாதிரி திரி தண்ணி கொடுக்குற? நிறைய வந்துட்டு வாடா, செம்ப கழுவி மாட்டு வாடா. அத்தாக்கு சுத்த பத்தமா இருந்தாதான் பிடிக்கும்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
ரொம்ப கழுவுனியா?
கழுவிட்டேன் கழுவிட்டேன்.
சுத்தமா தானே இருக்கு?
சுத்தமாக தான் ஆத்தா.
இல்ல நீ எச்சு துப்பிட்டு வந்து கொடுக்குறியா?
ஆத்தா அப்படிலாம் இல்லை ஆத்தா, சாமி இதுலலாம் நான் விளாட மாட்டேன் ஆத்தா.
தண்ணியில ஏதாவது கலக்கிருக்கியா?
இல்லை ஆத்தா,
நீ வேற செட்டப்ல வச்சிருக்க. என்னைய போட்டு தள்ளிட்டு அவ கூட ஓடிட்டேனா?
இல்லை ஆத்தா, இல்லை ஆத்தா.
நீ மொத குடி குடிடா. அண்ணாக்கு குடி, வாய வச்சிடாத, ஆத்தாக்கு பிடிக்காது. தலை சுத்துடா, மயக்கம் வருதா?
இல்லை ஆத்தா, நல்லா தண்ணியா இல்லை ஆத்தா.
குடிக்கலாம்ல?
குடிக்க ஆத்தா, நீங்க மலை எப்ப ஏறுவீங்க ஆத்தா?
நீ ஏன்டா கேக்குற? இல்ல கேட்கறத வாங்கி குடுறா.
சரி ஆத்தா.
இல்ல சேலை கேட்டா வாங்கி கொடு.
ம்
இல்ல புடவை கேட்டுனா வாங்கி கொடு. இல்ல ஷாப்பிங் கூட்டு போச்சுன்னா கூப்பிட்டு போ.
சரி ஆத்தா.
நீ ஹோட்டல்ல வாங்கி கொடு.
ஆ
சமைக்க சொல்லி காசு எடுத்து. ஓ குறையதாடா?
என்னமோ சந்தேகமா இருக்கு.
ஆத்தா வந்திருக்கேன்டா.
ஆத்தா
ஆத்தா கிட்ட உண்மையை சொல்லுடா.
இல்ல ஆத்தா, இந்த நீங்க மலை ஏறணும் ஆத்தா. நான் வந்து ஒரு எங்க அம்மா ஃபோன் அடிச்சு கேட்கிறேன் எப்படி மலை ஏத்துறதுன்னு. ஹலோ அம்மா, உங்களுக்கு சாமி வந்துருச்சுமா? ஆ ஆமா, என்ன பண்றது? அப்படியா? ஆ சரி. அப்ப வந்து தீ மிதிக்க விடவா? தீ எப்படி மிதிக்க விடுறது? சரி, தீயை மிதிச்சா சரியாயிருமா? ஆ சரிம்மா. நான் இப்போ அங்கங்கே எடுத்து போட்டு தீ மிதிக்க விட்டா சாமி இறங்கிடும்ல, பார்த்துக்கிறேன். ஆ ம் அக்கா நீங்கள் வந்து தீ மிதிங்க அத்தா.
பிரியாத்தாக்கு ஒரு பாட்டு சொல்லிடா. தீ மிதிக்கிறது சீசன் இல்லடா.
இல்லை அத்தா, நீங்கள் வந்து தீ மிதிச்சா ஆனந்திக்கா எங்க தீப்பெட்டி?
ஆத்தாக்கு தீ மிதிக்கணும் ரூல்ஸ் போடக்கூடாதுடா. எனக்கு எப்ப தோணுதோ அப்பதான்டா நான் மிதிப்பேன்.
இல்லை அத்தா, நீங்கள் தீ மிதிக்கணும். இப்போ தீ மிதிச்சு நீங்கள் வந்து மலை ஏறுங்க அத்தா.
ஏறுவேண்டா. என்னை நீ மலை ஏற சொல்லாத.
இந்தாங்க அத்தா,
ஆத்தாக்கு தீ மிதிக்கிற பழக்கம்லாம் இல்லடா.
இந்தாங்க அத்தா, இந்தாங்க அத்தா, வாங்க அத்தா.
லேட் ஆகும்டா.
அத்தா இந்தா வாங்க அத்தா, இந்தாங்க இந்தாங்க அத்தா, இந்தாங்க அத்தா, இந்தாங்க அத்தா, இந்தாங்க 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 அத்தா, இந்தாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சுதான்டா மிதிப்பேன். ஆத்தாக்கு தீனா பயம்டா. ஆத்தாவை கோவத்தை பாரு. ஆத்தா உனக்கு ஆக்கு வச்சிருவேன்.
இல்ல அத்தா, நீங்க வந்து மலை ஏறணும் அத்தா.
மலை ஏற போறேன்டா, மலை ஏற போறேன்டா.
எப்படி அத்தா எதுவுமே பண்ண மலை ஏற போறீங்க?
மலை ஏறுடா. தீ மிதிக்க தோணலடா.
இந்தா இந்தாங்க அத்தா, வாங்க வாங்க, மலை ஏறுறீங்களா அத்தா? ஆ சரி அத்தா. ஓ அப்படிதான் இப்படிதான் மலை ஏறணுமா முருகா? ஆ இந்தாங்க அத்தா. அத்தா எனக்கு விபூதி மட்டும் பூசி விட்டு போங்க அத்தா நீங்க.
அவ டீ குடிக்க சொல்லி நான் வந்துட்டு போடா.
அந்த மலை ஏறுங்க அத்தா நீங்க.
இந்த நம்பரை மட்டும் செல்லுல பத்திரமா வச்சுக்கோடா.
இந்தாங்க அத்தா. அத்தா இந்தாங்க அத்தா. ஏன் அத்தா முடியல முன்னாடி போட்டீங்க சாமி அத்தா மட்டும்?
இப்ப மாதிரி ஏற.
ஆ, அத்தா, அத்தா. ஏய் எந்திரி.
வலிக்குதுடா.
போலாம் முருகா.
என்னடா ஆயிடுச்சு எனக்கு? சாமி தானடா வந்துட்டுருங்க.
ஏய், சாமி அடிக்க வேணுமா?
எந்த சாமிடா வந்துச்சு?
மாரியாத்தா சாமி வேணுமா?
வலிக்குதுடா. கை கால்லாம்.
மாரியாத்தாவை விட வந்து அடிக்குது வேணுமா என்னையா?
மாரியாத்தா வந்து ஒண்ணு அடிச்சிச்சா?
ஆமா.
ஏதாவது குறிகிரி கேட்டியாடா?
கேட்ட வேணுமா?
என்ன சொன்னிச்சு? யூடியூப் பத்தி ஏதாவது கேட்டியா?
யூடியூப் பத்தி கேட்கல.
நாயே யூடியூப் பத்தி கேட்க வேண்டாம். கேட்க வேண்டியதானே, கேட்க வேண்டியதானே. மாரியாத்தானே அடி வாங்குற, ஏன்டி அடி வாங்குற? தூ. அப்ப என்ன கேட்டீங்க?
வீடு கட்டுறது, வீடு கட்டுறது குறியீடு இருக்காங்க கேட்டேன்.
நான் தான் உனக்கு செப்பு சாமான் வாங்கி கொடுத்துருக்கேன் அந்த வீடு கட்ட.
வலிக்குதும்மா.
அவ அந்த அடி அடிச்சிச்சா? நீ என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே சொல்லடிம்மா.
அம்மா மாரியாத்தா ஒண்ணும் செய்யாது. ஓகே.
கொடுத்து என்ன?